வணக்கம். கல்வி நிலையங்கள், குடியிருப்பு, வழிபாட்டு தலங்களுக்கு அருகில் சுண்ணாம்பு கன்கர் சுரங்கம் அமைக்க அனுமதி வழங்கக்கூடாது என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர். இனி விரிவான செய்திகள். அரியலூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ராம்கோ சிமெண்ட் ஆலை நிறுவனத்திற்கு சொந்தமாக கயர்லாபாத்தில் உள்ள முப்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் சுண்ணாம்பு கன்கர் சுரங்கம் அமைப்பதற்கான பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் சார்பில் மாவட்ட வருவாய் அலுவலர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சுண்ணாம்புக்கல் சுரங்கம் அமைய உள்ள பகுதியை சுற்றியுள்ள பல்வேறு கிராம மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். கூட்டத்தில் சமூக ஆர்வலர் இளவரசன் பேசும்பொழுது, சுண்ணாம்பு கன்கர் சுரங்கம் அமைய உள்ள இடத்திற்கு அருகில் கல்வி நிலையங்கள், குடியிருப்புகள், வழிபாட்டு தலங்கள் உள்ளது. மேலும் இவ்விடத்தில் சுரங்கம் அமை அமைக்க அனுமதி அளித்தால் அமைதியான சூழல் பாதிக்கப்படும். சுண்ணாம்பு கன்கர் சுரங்கம் அமைய உள்ளது குறித்து தனியார் சிமெண்ட் ஆலை கொடுக்க ஆய்வறிக்கையில் சு சுகாதாரம், நிலத்தடி நீர் நீர்மட்டம் குறித்து எவ்வித கருத்தும் தெரிவிக்கவில்லை. நிலத்தடி நீர்மட்டத்தை பாதுகாக்க எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஆய்வு அறிக்கை தெரிவிக்கவில்லை. எனவே இந்த சிமெண்ட் ஆலை தாக்கல் செய்த ஆய்வறிக்கையில் பல்வேறு தவறுகள் உள்ளது. எனவே சுண்ணாம்பு கன்கர் சுரங்கம் அமைக்க அனுமதி அளிக்கக்கூடாது என வலியுறுத்தினார். பாலசிங்கம் என்ற சமூக ஆர்வலர் பேசும்பொழுது, அரியலூர் மாவட்டத்தில் பல்வேறு சிமெண்ட் ஆலைகள் இருந்த போதிலும் அதிலிருந்து கிடைக்கப்பெறும் கனிம வள நிதி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதனால் அரியலூர் மாவட்ட மக்களுக்கு கனிம வள நிதியால் உரிய பலன் கிடைப்பதில்லை. எனவே சிமெண்ட் ஆலை மூலம் கிடைக்கக்கூடிய கனிம வள நிதியை அரியலூர் மாவட்ட மக்கள், குறிப்பாக சிமெண்ட் ஆலை சுண்ணாம்புக்கல் சுரங்கம் அருகில் உள்ள கிராமங்களை சேர்ந்த மக்களுக்கு அனைத்து அடிப்படை வசதிகளுக்காக செலவிட வேண்டும். சுரங்கம் அமையுள்ள இடங்களிலும் பசுமை காடுகளை உருவாக்க வேண்டும் என்ற அரசின் விதிமுறைகள் எந்த சிமெண்ட் ஆலையும் பின்பற்றவில்லை எனவும் குற்றம் சாட்டினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
இருக்கு, பக்கத்துலயே குடியிருப்பு இருக்கு, ஆஹ் பக்கத்துல கல்வி நிறுவனங்கள் இருக்கு, கோவில் இருக்கு. இதெல்லாம் வந்து காமிக்கவே இல்லை. கலி கலியுக வரதராஜ பெருமாள் கோயில் வந்து பக்கத்துல இருக்கு. அடுத்தது கலியுக வரதராஜ பெருமாளுடைய கோயிலோட பள்ளிக்கூடம், அரசு அரசு உதவி பெறும் பள்ளி அங்க இருக்கு. அப்புறம் வள்ளலார் கல்வி நிலையம் அங்க இருக்கு. இதுல அது அதுல வந்து அனாதை மாணவர்கள் அங்க படிக்கிறாங்க. ஆஹ் தங்கும் விடுதியோட அந்த பள்ளி இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு கிலோமீட்டர் முக்கால் கிலோமீட்டருக்குள்ள இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த அறிக்கையில மறைச்சு இந்த அறிக்கையை வந்து தயார் செய்திருக்காங்க அப்படிங்கிறதா என்னுடைய குற்றச்சாட்டு. இது வந்து இந்த பள்ளிக்கூடம் குடியிருப்பு இருக்கும் போதெல்லாம் இது சைலன்ஸ் ரூம், அமைதியான ஒரு இடமா இருக்கணும். இங்க சுரங்கம் தோன்றது சத்தம் ஏற்படும், அங்க குடியிருப்பவர்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படும். சுகாதாரத்தை பத்தி நாங்க இந்த இந்த அறிக்கையில சொல்லல. நாங்க தண்ணியை எப்படி வடிகட்டி விடுவோம் அப்படிங்கிறத சொல்லல. நிலத்தடி நீரை எப்படி பாதுகாப்போம் அப்படிங்கிறத சொல்லல. ஏன்னா பல தவறுகள் இந்த அறிக்கையில இருக்கு. எனவே மாவட்ட ஆட்சியர் அவர்களும் சுற்றுச்சூழல் ஆணையர் அவர்களும் இந்த அறிக்கையை மறுபரிசீலனை செய்து தக்க நடவடிக்கை அஹ், எடுக்க வேண்டும் என்று கூறி இந்த இந்த அறிக்கைக்கு, இந்த திட்டத்திற்கு என்னுடைய எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைக்கு மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே, அந்த கனிம வள நிதியை பல்வேறு மாவட்டங்களுக்கும் பல்வேறு பகுதிகளுக்கும் செலவு செய்கின்ற காரணத்தினால் சுரங்கப் பகுதி வாழ் மக்களுக்கு அடிப்படை வசதிகள் கிடைக்காமல் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த பகுதி வாழ் மக்களுடைய நலன்களுக்காகவும் அந்த பகுதி வாழ் மக்களின் தேவைகளுக்காகவும் அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதற்காகவும் அந்த கனிம வள நிதியை முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அது மட்டுமல்ல, ஒரு சுரங்கம் உருவாக்கப்படுகிறது என்று சொன்னால் அரசு பல்வேறு விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். அரியலூர் மாவட்டத்திலே ஏராளமான சிமெண்ட் ஆலைகள் இருந்தாலும் இன்றைக்கு அந்த விதிமுறைகளை கடைபிடிக்கிறார்களா என்றால் இல்லை. ஆனால் ராம்கோ சிமெண்ட் ஆலை நிர்வாகம் அந்த விதிமுறைகளில் முப்பத்தி மூன்று சதவீத பசுமை வளர்ப்பு திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், நீர் தெளிப்பான் மூலம் வண்டி வாகனங்கள் மூலம் ஏற்படுகின்ற புழுதியை கட்டுப்படுத்த வேண்டும் என்கின்ற மாசுவினால் இந்த பகுதி வாழ் மக்களுக்கு எந்த விதத்திலும் நோய் பாதிப்புகள் ஏற்படவிடக் கூடாது என்பதற்காகவும் அந்த விதிமுறைகளை விதித்திருக்கிறது.